தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூன் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஜூன் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில புதன், சூரியன், சுக்கிரன், குரு சேர்க்கை. ஒரு ராசியில 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டிருக்கு ரிஷப ராசியில இந்த மாத ஆரம்பத்துல. கன்னி ராசியில கேது இருக்காரு, கும்ப ராசியில சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மீன ராசியில செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு. ஆனா ஜூன் மாசம் 1ஆம் தேதி அன்னைக்கு இந்த செவ்வாய் மேஷ ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. ஜூன் மாசம் 1ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பயிற்சிகள்ல முதல் பயிற்சியாக செவ்வாய் ஜூன் 1ஆம் தேதி அன்னைக்கு மேஷ ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. அடுத்தது ஜூன் 12ஆம் தேதி அன்னைக்கு ரிஷப ராசியில ஆட்சி பலத்தோட இருக்கக்கூடிய சுக்கிரன் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜூன் 14ஆம் தேதி அன்னைக்கு புதன் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஜூன் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இந்த மாச கடைசியில ஜூன் 29ஆம் தேதி அன்னைக்கு, ஜூன் 29 ஆனி மாசத்துல வந்துடுது. ஆனி மாசத்துல புதன் வந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 6 சர்வ அமாவாசை, அதாவது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஜூன் 15 ஆனி மாத பிறப்பு. இது ரெண்டும் தான் விசேஷமான நாட்கள். இந்த மாதாந்திரமா வரக்கூடிய பிரதோஷம் இல்லாட்டி வந்து சர்வ ஏகாதசி இதெல்லாம் ரெகுலரா இருக்கு. இருந்தாலும் முக்கியமான நாட்கள்னு பார்த்தா இந்த மாதத்துல சர்வ அமாவாசை, வைகாசி மாத அமாவாசையும் ஆனி மாத பிறப்பும் மட்டும்தான். இந்த மாதத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போறது அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். இந்த மாதத்துல பொதுவா ஒவ்வொரு ராசிக்கு ஏத்த மாதிரி கிரகத்தினுடைய பலாபலன்கள் மாறிட்டே இருக்கு. அதனால தனிப்பட்ட ஜாதகத்தையும் உங்களுடைய இந்த மாதாந்திர பலன்களையும் கம்பேர் பண்ணி பார்த்துண்டு அதுக்கேத்த மாதிரி உங்களுடைய இந்த மாதத்தை பிளான் செய்து கொள்வது நல்லது. இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மிதுன ராசி.
அன்பான மிதுனராசி நண்பர்களுக்கு விரயஸ்தானத்துல 4 கிரக சேர்க்கை இந்த மாத ஆரம்பத்துல. இதனால உங்களுக்கு நிறைய செலவு, அதாவது குடும்பம் சார்ந்த செலவு, குழந்தைகள் சார்ந்த செலவு, இளைய சகோதர சகோதரிகளால் செலவு, வழக்குகளால் செலவு எல்லாமே 15ஆம் தேதி வரைக்கும். மாதம் முற்பகுதி எல்லா கிரகங்களும் உங்களுக்கு செலவுகளை கொடுத்துட்டு இருக்கு. மாத பிற்பகுதி எல்லா கிரகங்களும் உங்க ராசிக்குள்ள வர்றதுனால 15ஆம் தேதியிலிருந்து இந்த மாதம் கடைசி வரைக்கும் உங்களுக்கு அடுத்தவங்களுடைய தவறுகளையோ அல்லது உங்களுடைய தவறுகளையோ பெரிதுபடுத்தி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிருங்கள், உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். தொழில்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, செல்வாக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க குறிப்பா அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் அல்லது பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள் அல்லது ஆசிரியராக இருந்தால் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கோ செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. ஒரு புதிய பொறுப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள். நீங்க வியாபாரத்துல இருக்க சார், நான் பண்ணிட்டு இருக்கேன், வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டா வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்குண்டான செலவுகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். ஏன்னா குரு விரயஸ்தானத்திலிருந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 4ஆம் இடம் 5ஆம் இடத்திற்கு விரயஸ்தானம். சோ நீங்க வந்து தொழில் வியாபாரத்திற்காக முதலீடு செய்வீர்கள். அந்த முதலீட்டின் மூலமாக உங்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்தி கடன் அடைப்பதற்கு உண்டான முயற்சிகளை ஈடுபடுவீங்க. அதாவது சின்ன முதலை போட்டு பெரிய முதல் எடுத்து அதை கடன் அடைப்பீங்க, கொஞ்சம் உங்க தேவைக்கும் வச்சுப்பீங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரொட்டேஷனுக்கு உண்டான பண வருமானம் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள் ஜூன் 1, 2, 3, 4, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 28, 29, 30 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்கள். சந்திராஷ்டம நாட்கள் பார்த்தேன்னா ஜூன் 23ஆம் தேதி இரவு 10:48 இருந்து ஜூன் 26 விடியற்காலை 1:49 வரைக்கும் மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நாட்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டா விரயஸ்தானத்துல இருக்கிற குருவின் பார்வையில 8ஆம் இடத்துல சந்திரன் இருப்பாரு. அதனால கஜகேசரி யோகம் ஏற்பட்டாலும் செலவுகளை தரக்கூடிய வகையில இருக்கு. தந்தை வழியில செலவுகள், உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவுகள், குழந்தைகளின் மேல் படிப்புக்கு உண்டான செலவுகள், தொழில் ரீதியான முதலீடுகள் செய்வது. ஆனா சந்திராஷ்டமத்துல இதெல்லாம் பண்ணலாமான்னு கேட்டா இதெல்லாம் இக்கட்டான சூழ்நிலை, இது பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அன்னைக்கு அவாய்ட் பண்ணிட்டு சந்திராஷ்டமம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பண்ணினீங்கன்னா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுல ஸ்திரத்தன்மை இருக்கும். சந்திராஷ்டமத்துல பண்ணினீங்கன்னா உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். நீங்க வந்து சின்ன அமௌண்ட் போட வேண்டிய இடத்துல பெரிய அமௌண்ட் செலவு பண்ணுவீங்க. பெரிய அமௌண்ட் போட வேண்டிய இடத்துல சின்ன அமௌண்ட்டை செலவு பண்ணிட்டு அதுவும் விரயமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த டைம்ல மட்டும் கொஞ்சம் ஏதாவது ஒரு சாமர்த்தியமா பேசி ஒரு 2 நாள் தள்ளுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ இதுதான் இந்த சந்திராஷ்டமத்தினால் ஏற்படக்கூடிய சாதக பாதகங்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் குடும்பஸ்தானத்துக்கு லாபஸ்தானத்துல குரு இருக்காரு. அதாவது விரயஸ்தானத்துல குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். அதுவும் குறிப்பா விலை உயர்ந்த பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், தங்க நகைகள், இப்படி ஏதாவது ஒரு விலை உயர்ந்த பொருட்களை குடும்பத்துக்கு வாங்கி கொடுப்பீங்க. குறிப்பா உங்க மனைவி சந்தோஷப்படுவாங்க, உங்க தாயார் சந்தோஷப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியத்துல ஏதாவது சிக்கல் இருக்கு அப்படின்னா அதற்குண்டான மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. இந்த ஜூன் 1ஆம் தேதி உங்க லாபஸ்தானத்துக்குள்ள செவ்வாய் பெயர்ச்சியாகி சனியின் பார்வையில வர்றதுனால உங்களுடைய மூத்த சகோதரர் அல்லது உங்களுடைய தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் இந்த மாதம் பேசுறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதாவது எடுத்த எங்க விழுத்தேன்னு பேசினீங்கன்னா உங்களுக்கு சிக்கல் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. அதனால பேசக்கூடிய வார்த்தைகள்ல கவனமாக இருப்பது நல்லது. அதே சமயம் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்னால அனாவசியமா உங்க கையில இருக்கிற பணம் செலவாகிற மாதிரி இருக்கு. அவங்க வாங்கின கடனை நீங்க அடைக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயம் உங்களுடைய 6ஆம் இடத்திற்கு குரு மற்றும் மற்ற கிரகங்களின் 4 கிரகங்களின் பார்வை இருக்கிறதுனால மாத முற்பகுதியில கடன் அடைபடுவதற்குண்டான முயற்சிகள் உங்களுக்கு லாபத்தை கொடுத்தாலும் செலவுகளையும் தரக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல பெருசா பாதிப்பு இல்லை. பட் இருந்தாலும் உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்களுடைய சீனியர் சிட்டிசன்ஸோட ஆரோக்கியத்துல மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சார், நான் சொந்தமா பிசினஸ் பண்றேன், நான் சொந்தமா வியாபாரம் பண்றேன் அப்படின்னு சொல்ற மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில் ரீதியான சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ தொழில் மூலமாக உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த வெற்றிக்காக செலவுகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்த இளம் பிராயத்தினர், அதாவது திருமண வயதில் இருப்பவர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய மனசுல இருக்கிற காதலை தாராளமா வெளிப்படுத்துங்க. இந்த மாதம் உங்களுக்கு காதலை சொல்லும் மாதமாக இருக்கிறதுனால உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். ஏன்னா கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும், அவங்களை எங்கேயாவது அவுட்டிங் கூட்டின்னு போகணும், உங்க வீட்டுல இன்ட்ரடியூஸ் பண்ணணும். வீட்டுல இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அவங்க வந்து உங்க வீட்டுல, அதாவது உங்களுடைய காதலரோ காதலியோ வீட்டுக்கு வரும்போது அவர்கள் சார்பாக ஏதாவது ஒரு கிஃப்ட் வீட்டுல இருக்கிறவாளுக்கும் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இது குடும்பத்தினரிடையே அன்பையும் நட்பையும் பரிமாறிக்கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் மிதுன ராசி நண்பர்கள் செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு செய்யுங்கள். பெருமாளை வழிபட்டு வாருங்கள். தினமும் பெருமாளுக்கு உண்டான விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்து வாருங்கள். உங்களுக்கு பண கஷ்டமும் வராது, மன கஷ்டமும் வராது. தேவையில்லாத சகவாசத்தினால் ஏற்படுகின்ற மன வருத்தங்கள் வராமல் இருப்பதற்கு இது உதவிகரமாக இருக்கும். நண்பர்களுக்கோ வாழ்க்கை துணைக்கோ செலவுகள் ஏற்படும் பொழுது இந்த விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் உங்களுக்கு பணம் வருமானத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற தடைகளை களைவதற்குண்டான வாய்ப்பை அந்த நவகிரகங்களும் அந்த நவகிரக நாயகியும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.